கடலூர் கிழக்கு மாவட்டம் கிள்ளை பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் கிள்ளை பேரூர் கழக அவைத்தலைவர் எஸ் குட்டியாண்டிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் பேரூர் கழக செயலாளருமான வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் பேரூர் கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் மாவட்ட கழக பொருளாளர் திருமிகு M R K P Kathiravan அவர்களின் வேண்டுகோளின்படி இன்று கடலூர் கிழக்கு மாவட்டம் முழுவதும் செயல் வீரர் கூட்டம் நடந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கிள்ளையில் நடைபெற்ற கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி அனைத்து கழக கொடிக்கம்பங்களையும் புதுப்பிப்பது என்றும், கொடிக்கம்பம் இல்லாத பகுதிகளில் இருவண்ண கொடிகள் உயர்த்துவது என்றும், இல்லந்தோறும் இளைஞர்கள் அணி என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் பேரூராட்சி முழுவதும் இளைஞர்களை கழகத்தில் இணைப்பது என்றும், இல்லந்தோறும் மகளிர் அணி என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் அனைத்து வார்டுகளிலும் அதிக அளவில் பெண்களை மகளிர் அணியில் உறுப்பினராக சேர்ப்பது என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முடிவில் ஒன்றிய பிரதிநிதி இளஞ்சேரன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பேசினார். கூட்டத்தில் பேச்சாளர் செழியன் மற்றும் அனைத்து வார்டு செயலாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்தனர். கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக கிள்ளையில் உள்ள தலைவர் கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
கடலூர் கிழக்கு மாவட்டம் முழுவதும் ஒன்றிய நகர பேரூர் கழகத்திலே எங்களுடைய கழகத் தோழர்களுடைய ஆலோசனை கூட்டங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கிள்ளை பகுதியிலே கிள்ளை பேரூர் கழகத்தின் சார்பில் நம்முடைய செயல் வீரர் கூட்டத்தை இங்கே நாம் நம்முடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய குட்டியாண்டிசாமி அவருடைய தலைமையிலே தற்போது கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் மறைந்த தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு பகுதியிலும் கழக கொடிக்கம்பத்தை புதுப்பித்தல் மற்றும் கொடிக்கம்பம் இல்லாத இடங்களிலே கொடிக்கம்பத்தை உயர்த்துதல் போன்ற செயல்பாடுகளை தலைமை கழகம் நமக்கு செய்வதற்கு பணித்துள்ளது. எனவே அதன் மூலமாக நாம் நம் பகுதியில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்கள் அனைத்தையும் புதுப்பித்திட உதவிட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நேரத்தில் வைப்பதோடு, நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு அடிப்படையில் இல்லந்தோறும் இளைஞரணி என்கின்ற நிகழ்ச்சியின் அடிப்படையிலே ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு பகுதியிலும் இளைஞர்களை பெருமளவில் கழகத்தில் இணைக்க வேண்டும், அவர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன்படி உறுப்பினர் படிவம் அநேகமாக இன்றோ அல்லது நாளையோ வந்துவிடும். வந்த பிறகு அந்த வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களிடத்திலே அந்த படிவம் ஒப்படைக்கப்படும். அவர்கள் பெருமளவில் உறுப்பினர்களை இளைஞர்களை சேர்த்து வழங்கிட வேண்டும். மேலும் அதே போன்று இல்லந்தோறும் மகளிர் அணி என்கின்ற அமைப்பின் மூலம் பெண்களை அதிக அளவில் நம்முடைய பகுதியிலே சேர்த்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய பேரூர் கழகத்தின் சார்பில் மகளிர் அணிக்கு புதிய நிர்வாகிகளை தலைமை கழகத்திற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வந்துவிடும். வந்த பிறகு மீண்டும் அடுத்த கூட்டத்தில் அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களுடைய பணியை துவங்குவார்கள் என்கின்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கழகத் தோழர்கள் தங்களுடைய கருத்துக்களை உரைநடைகளில் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.